ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அரக்கோணம் லியோ கார்ஸில் அடுத்த வண்டியை பார்க்க போகிறோம். இந்த வண்டி யாருக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கோம்னாக்கா, சின்ன ஃபேமிலி, அழகான ஒரு மனைவி, ரெண்டு பிள்ளைகள், பைக்கில் போகிறதுக்கு கஷ்டமாக இருக்குதா, உங்களுக்கு ஏற்ற வண்டி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். Alto 800 VXI, VXIயில் ரெண்டு ஏர்பேக் டைப் வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒரே சிங்கிள் ஓனரில் 2020 மாடலில் வந்திருக்கு. இந்த வண்டியை வீடியோ ஃபுல்லாக வண்டி சுற்றி காட்டுறோம் பாருங்கள். உங்களுக்கே தெரியும், நம்மக்கிட்ட வர வண்டி எல்லாமே சிங்கிள் ஓனரு, டைரக்ட் ஓனர்கிட்ட தான் வரும். ஒரு வண்டி ரெண்டு வண்டி மாதத்துக்கு எடுத்துகிட்டு வந்து அதை சுத்தமாக ரெடி பண்ணி நல்லா கிளியராக மக்களுக்கு என்னென்ன குறை இருக்கோ அந்த வண்டியில் அதெல்லாம் கிளியர் பண்ணி நல்லா தரமாக கொடுப்போம். திருப்தியாக இருக்கும். விலையும் கண்டிப்பாக நியாயமாக நம்மக்கிட்ட வண்டி எடுத்தவங்ககிட்ட கண்டிப்பாக கேட்டு பாருங்கள், அந்த அளவுக்கு தான் கொடுப்போம். வண்டி வந்து சிங்கிள் ஓனரில் வந்திருக்கு. ஆல்டோ 800 VXIயில் ரெண்டு ஏர்பேக் டைப் வந்திருக்கு. வாங்க, இந்த வண்டியை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் வீடியோ காட்டுறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வண்டி பார்க்குற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இந்த வீடியோ அனுப்புங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வண்டி நம்பர் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், TN 20 DB 6030. இது ஒரு திருவள்ளூர் ரிஜிஸ்ட்ரேஷன், திருத்தணி பக்கத்தில் ஒரு வில்லேஜில் ஓடிட்டு இருந்தது. கஸ்டமர் ஹெட்லைட் ரெண்டு எக்ஸ்ட்ரா மாற்றிருக்காங்க பாருங்கள். ஃப்ரண்ட்டெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. உள்ளே அந்த ரேடியேட்டர் கண்டென்சர்லாம் கூட பாருங்கள், நல்லா இருக்குது. எதுவும் அடிபட்டு பெண்டானதெல்லாம் கிடையாது, நல்லா இருக்குது. வண்டி நம்பரும் நல்லா ஈஸியான நம்பரு, உடனே உங்களுக்கு மெயினில் செட் ஆகிடும் வண்டி நம்பர். ஒரே வாட்டி ரெண்டு பேர்கிட்ட சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அதை வந்து ஞாபகம் வச்சுப்பாங்க, அந்த அளவுக்கு இருக்குது நம்பரு. இன்ஜின் ரூம் பார்த்துடலாம் வாங்க. இன்ஜின் ரூம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தெளிவாக இருக்கும் பாருங்கள். ஆம்ரான் அடிப்படாத சுத்தமாக இருக்குது. சேஸ் நம்பர் பாருங்கள், சேஸ் நம்பர் இது ஒரு chassis number, engine number rivet அடிக்கிற அந்த பிளேட்டு, இதுவும் ரொம்ப தெளிவாக இருக்கும். வண்டி பாருங்கள், எல்லாம் ஃபுல்லாக கம்பெனி பேஸ்ட்டு தான், எதுவுமே அடிபட்டு மாற்றினது கீற்றுனதெல்லாம் கிடையாது. ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாடி பார்த்துடலாம் வாங்க. இது வந்து ஒரு சின்ன ஃபேமிலி, ஒரு 4 பேர் டூ வீலரில் போகிறீங்க, அந்த மாதிரி போகிற ஆளுங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டூ வீலர் சேஃப்டி கிடையாது, மழை வெயில் நிறைய டிராஃபிக்கு, காரில் போனீங்கன்னா ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். அதே மாதிரி குழந்தைங்களோட பேகு லக்கேஜ் எல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் ஏசி போட்டுக்கிட்டு நிம்மதியாக ரிலாக்ஸாக போகலாம். எங்கே வேணாலும் நிறுத்திக்கலாம், எங்கே வேணாலும் எப்போ வேணாலும் கிளம்பலாம். வேறு வண்டியெல்லாம் வாடகை வண்டி எடுத்துகிட்டு போனீங்கன்னா உடனே கிளம்பணும், ஒரே நாளில் கிளம்பணும், அந்த டைமில் கிளம்பணுன்னுவாங்க. சொந்த வண்டி இருந்தால் நீங்கள் பொறுமையாக எங்கே வேணாலும் போகலாம், எங்கே வேணாலும் வரலாம். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2020 டிசம்பரு, சிங்கிள் ஓனரு, 80,000 கிலோமீட்டர் ஓடிக்குது. கிலோமீட்டரும் காட்டுறேன். ஃபுல் கம்பெனி சர்வீஸ் தான் பண்ணியிருக்காங்க. பாடி ரொம்ப நீட் அண்ட் குவாலிட்டியில் இருக்குது. இன்சூரன்ஸு மாருதி இன்சூரன்ஸே போட்டிருக்காங்க கஸ்டமர். செப்டம்பர் வரைக்கும் இருக்குது.
பொல்யூஷன் நம்ம போட்டு கொடுத்துருவோம். வீல் கப்பும் 4 வீல் கப்பும் இருக்குது. பேனட் மட்டும் சின்னதாக கொஞ்சம் காய்ச்சல் ஆகிருக்கு. வெயிலில் பேனட் மட்டும் விடுவார் போல் இருக்குது. பேனட் மட்டும் லைட்டாக காய்ச்சல் ஆகிருக்கு. வாங்க அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். VXIயில் 2 ஏர்பேக் டைப் ஃப்ரெண்ட்ஸ். இது VXI Alto 800ல் VXI 2 airbag type. வாங்க இன்ட்ரியல் காட்டுறேன். டோர் பாருங்கள், ரொம்ப தெளிவாக இருக்கும். எங்குமே டிங்கர் வேலை கிடையாது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கீழே எங்குமே டிங்கர் வேலை கிடையாது. இந்த டோர்லேயும் சரி, கீழே இங்கேயும் ரன்னிங் போர்ட்லேயும் சரி, எந்த ரன்னிங் போர்ட்லேயும் எங்குமே டிங்கர் வேலை கிடையாது. சீட் கவர் புதுசே போட்டிருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்குது. உள்ள வண்டியில் உக்காந்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் உட்காரலாமான்னு தோணும். அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட இருக்கிற வண்டி எல்லாமே அப்படி தான் இருக்கும். இது பாருங்கள், ஸ்டேரிங்கில் ஒரு ஏர் பேக் வந்திருக்கு. லெஃப்ட் சைடில் ஒரு ஏர் பேக் வந்திருக்கு. ஆல்டோ 800 VXIயில் 2 air bag type. Company music system தான் இருக்குது. கிலோமீட்டர் காமிச்சிடுறேன் பாருங்கள், 80,062 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஃபுல் கம்பெனி சர்வீஸ் தான். வாங்க பேக் சீட் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டோரும் பாருங்கள், கீழே எங்குமே ரெஸ்ட் கிடையாது. இதெல்லாம் கம்பெனியில் வர ஸ்டிக்கர்ஸ் எப்படி இருக்குது பாருங்கள். எங்குமே கீழே ரெஸ்ட் இல்லை, ரொம்ப தெளிவாக இருக்கும். டயர் பாயிண்ட்டு ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்கும். பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு கால் கண்டிஷன் தான் இருக்கும். உள்ள இன்ட்ரியலு 100க்கு 100. நீங்கள் எதுவும் இன்ட்ரியல் பார்க்கவே தேவையில்ல, அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், டிக்கி ஸ்பேஸை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அருமையாக இருக்குது. இது போதும் ஒரு சின்ன ஃபேமிலிக்கு, 4 பேருக்கு, 2 குழந்தைக்கு, கணவன் மனைவிக்கு எங்கன்னா போகணுன்னா கூட அழகாக இதில் லக்கேஜு வச்சுக்கிடலாம். இந்த லக்கேஜு வைக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது ஸ்பேசஸ்ஸு. இது போதும். ஸ்டெப்னி பார்த்துடலாம் பாருங்கள். ஸ்டெப்னி ஆவரேஜ் தான் இருக்குது. வீல் ஸ்பேனர், ஜாக்கி, அந்த வண்டி பஞ்சர் ஆச்சுன்னா ரோட்டில் வைப்பாங்களே அந்த பிளாஸ்டிக்கு ரெட்டு, அது எல்லாமே அப்படியே இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வண்டி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஒரு சின்ன அழகான குடும்பத்திற்கு சூப்பரான வண்டி ஆல்டோ 800. லேடிஸும் ஓட்டலாம், ஜென்ஸும் ஓட்டலாம், எல்லோரும் வண்டியும் கற்றுக்கிறதுக்கும் எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். மாடல் பார்த்தீங்கன்னா 2020, 2020 டிசம்பர் மாதம் வண்டி. இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. பொல்யூஷன் லைவ் போட்டு கொடுத்துருவோம். சிங்கிள் ஓனரில் இருக்குது. இந்த வண்டி வாங்குறவங்களுக்கு நேம் ட்ரான்ஸ்ஃபர் நம்மளே பண்ணி கொடுத்துருவோம். இந்த வண்டியோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ்லாம் இந்த வீடியோவுக்கு கீழே கொடுத்துருப்போம், கீழே பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு என்ன வேணுமோ அது பெஸ்ட்டாக பண்ணி தருவோம்.
வண்டி வாங்குறவங்களுக்கு திருப்தியாக மன நிறைவோடு வண்டி தருவோம். வாங்க, கண்டிப்பாக இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் அனுப்பிச்சி விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம எத்தனை வீடியோ எடுத்தாலும் நம்ம என்ன சொல்ல வரணும்னு நினைக்கிறோமோ அதை நிறைய விஷயத்த மறந்துடுறோம். இந்த வண்டிலையும் நிறைய ஆப்ஷனல் இருக்குது. அந்த ஆப்ஷனல்லாம் நம்ம நிறைய மறந்துட்டோம். இருந்தாலும் திருப்பியும் சொல்கிறேன். இந்த பாருங்கள், ரிமோட்டு, சென்ட்ரல் லாக்கு, 2 டோர் பவர் விண்டோ வந்துடும், ஏசி, பவர் ஸ்டேரிங், இந்த மாதிரி நிறைய ஆப்ஷனல் இருக்குது. இதெல்லாம் நிறைய வீடியோவில் வந்து கரெக்டாக சொல்லணும்னு நினைக்கிறோம். அதை எவ்வளோ தான் நம்ம அதை சொல்லணும்னு சொல்லிட்டு நம்ம ரெடியாகி வந்தாலும் அந்த வீடியோ எடுக்கும்போது நிறைய விஷயங்களை மறந்துடுறோம், விட்டுடுறோம். அதனால் சின்ன சின்ன தவறுகள் இருந்தால் தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க. சின்ன சின்ன நல்லதும் இருக்கும், சின்ன சின்ன கெட்டதும் சொல்ல மறந்துருப்போம். அதை நேரில் வந்து வண்டியை பாருங்கள். கண்டிப்பாக நம்ம நேரில் பேசி நம்ம அந்த வண்டியை பார்த்து எடுக்கிறது தான் எப்போவுமே சிறந்தது. அதனால் கண்டிப்பாக உங்கள் ஆதரவு கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க இந்த வீடியோவை. சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வண்டி இருக்கிற location Arakkonam Leo Cars friends. அரக்கோணத்தில் மோர் சூப்பர் மார்க்கெட் ஆப்போசிட்டில் வந்தீங்கன்னா லியோ கார்ஸ்னு இருக்கும். அங்கே வந்து இந்த வண்டியை பார்க்கலாம். இந்த வண்டியோட ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வீடியோவில் சொல்லியிருக்கேன். வாங்க, நேரில் இந்த வண்டியை ஓட்டி பாருங்கள். கண்டிப்பாக இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சந்தோஷமாக இந்த வண்டியை வாங்கிட்டு போய் வீட்டுக்கு வச்சுக்கோங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.